الحمد لله والصلاة والسلام على رسول الله أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. கண்ணியத்துக்குரிய சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் ரமலான் அறிவு போட்டியில் பங்கெடுத்துக் கொண்ட சகோதரிகள் சகோதரர்களுக்கு பரிசளிப்பு நிகழ்ச்சி மற்றும் தர்பியா நிகழ்ச்சியில் நாம் பங்கெடுத்திருக்கின்றோம். இந்த வாய்ப்பை வழங்கிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கே அனைத்து புகழும் உண்டாகுமாக. அல்லாஹ் மனிதனை ஆதமிலிருந்து தொடங்குகிறார். ஆதமை பொம்மையாக களிமண்ணை குழைத்து பொம்மையாக உருவாக்கி அவருக்கு உயிர் கொடுக்கின்றார். அவரிலிருந்து அவ்வாவை பிரித்தெடுத்து படைக்கின்றார். இருவரையும் சொர்க்கத்தில் குடியமர்த்துகின்றார். ஆதமுக்கு அல்லாஹ்வால் முன்னரே படைக்கப்பட்ட மலக்குகளை தலை வணங்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறார். ஷைத்தான் மட்டும் தலை வணங்க மறுக்கின்றார். ஆதமை களிமண்ணால் படைத்திருக்கின்றாய், என்னை நெருப்பால் படைத்திருக்கின்றாய், நான் ஏன் ஆதமுக்கு தலை வணங்க வேண்டும் என்று ஷைத்தான் ஆணவத்தோடு அல்லாஹ்விடத்தில் மறுத்ததற்கான காரணத்தை சொல்கின்றார். ஆதமுக்கு ஏன் தலைவணங்கக்கூடாது என்பதற்கான காரணத்தை ஷைத்தான் சொல்கின்றான்.
ஆதம் வெறும் பொம்மையாக மட்டும், அது உயிர் கொடுக்கப்பட்ட ஒரு மனிதனாக மட்டும் அல்லாஹ்வால் படைக்கப்பட்டிருந்தால் சைத்தானுடைய இந்த இருமாப்பு ஏற்புடையதாக இருந்திருக்கும். ஆதமுக்கு அல்லாஹ் அறிவை கற்றுக் கொடுக்கிறார். அல்லம ஆதமல் அஸ்மா குல்லஹா. ஆதமுக்கு எல்லா பொருட்களை பற்றிய ஞானத்தை, அறிவை அல்லாஹ் தான் கற்றுக் கொடுக்கிறார். ஆதமுக்கு ஆசிரியர் அல்லாஹ். அல்லாஹ் பேரறிவாளன். அவன் ஆதம் என்கிற மனிதனுக்கு என்னென்ன ஞானங்களை, அறிவை ஊட்ட வேண்டுமோ, கற்பிக்க வேண்டுமோ, அதை அனைத்தையும் நேரடியாக ஆதமுக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான். மனிதனை இந்த அளவுக்கு மேன்மைப்படுத்தியதற்கான காரணம் நமக்கு புரியும். மனிதன் அறிவை பெற்றவன், அல்லாஹ்விடமிருந்து அறிவை பெற்றிருக்கிறான், அல்லாஹ்வால் அறிவு ஊட்டப்பட்டிருக்கிறான். அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன் ஹலக்கல் இன்சான் அல்லமஹுல் பயான். ரஹ்மான் அவன்தான் மனிதனை படைத்தான். மனிதனுக்கு விளக்கங்களை, ஆய்வை அவன்தான் கற்றுக் கொடுத்தான். அல்லமல் இன்சான மாலம் யாலம், மனிதன் தெரியாதவைகளை எல்லாம் மனிதனுக்கு அல்லாஹ் தான் கற்றுக் கொடுத்தான். இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக். முஹம்மது நபி அவர்களை இறை தூதர் என்று இந்த சமூகத்திற்கு அல்லாஹ் அறிமுகப்படுத்துவதற்கு முன்னர் அல்லாஹ் முஹம்மது நபி அவர்களை படி என்றுதான் என்ன செய்கிறான், அறிமுகப்படுத்துகிறான். ஏன் முஹம்மது அவர்கள் எந்த பள்ளியிலும், எந்த பாடசாலையிலும், எந்த பல்கலைக்கழகத்திலும் அவர்கள் போய் படித்ததில்லை, கற்றதில்லை. அவருக்கு எழுதவும் தெரியாது, படிக்கவும் தெரியாது. அப்படிப்பட்ட ஒருவரை இறை தூதராக ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் வழிகாட்டியாக அவரை தேர்வு செய்து அல்லாஹ் அனுப்புகிறான் என்று சொன்னால், இந்த சமூகம் எப்படியெல்லாம் முகம்மதை வழிநடத்தும், எப்படியெல்லாம் எதிர்கொள்ளும், அத்தனையும் எதிர்கொண்டு அவர்கள் கேட்கிற முன்வைக்கிற பிரச்சனைகளுக்கு, கேள்விகளுக்கு தீர்வை சொல்லக்கூடிய ஒருவராக முகம்மதை முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் நீ படித்து அறிந்து அந்த மக்களுக்கு தீர்வை சொல் என்கிற கோணத்தில் படி என்று அல்லாஹ் நபியை முதலாக ஆரம்பிக்கிறான். வஹி என்கிற திருக்குர்ஆனின் வாயிலாக நபியை படி என்றுதான் அல்லாஹ் ஆரம்பிக்கிறான்.
ஃபோட்டோ எடுத்தீங்களா? அங்கேருந்து ஒரு ஃபோட்டோ எடுங்க.
இங்க இருந்தா ஏன்னா நடுவில் இடம் இல்லாம சைடுல இடம் இருந்துச்சு, நல்லா இருக்கும்.
படிப்பு என்பது மனிதனுக்கு இன்றியமையாத ஒன்று என்பதை இந்த வசனங்கள் எல்லாம் நமக்கு
சரியா விட மாட்டேன். நடுவில்.
பிரச்சனை இல்லை, இங்கேருந்து இப்படி எடுங்க, ஷார்ட் எடுங்க.
உணர்த்துகின்றன. அது மட்டுமல்லாமல் லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற இந்த மூலச்சொல் இருக்கிறதே, ஒரு முஸ்லிம் என்று தன்னை பிரகடனப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றால், முஸ்லிம் என்று அவன் சொல்லிக் கொள்ள வேண்டும் என்றால், அல்லாஹ்வை தவிர வேறு எதுவும் கடவுளாக இல்லை என்று அவன் உளமாற நம்ப வேண்டும். நம்பு என்று சொல்ல வேண்டிய இடத்தில் அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிற போது ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ்வை முதலில் நீ அறிந்து கொள், அதை தெரிந்து கொள், அதை கற்றுக்கொள். லா இலாஹ இல்லல்லாஹ் என்றால் என்ன, ஏன் இந்த வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்த வேண்டும் என்று அது குறித்து நாம் தெளிவாக அறிந்து புரிந்து கொண்டால் மட்டும்தான் நாம் உண்மையான முஸ்லிமாக இருக்க முடியும். இப்படி பல்வேறு இடங்களில் கற்றலை புரிதலை அல்லாஹும் அவனுடைய தூதரும் வலியுறுத்துகின்றார்கள். ஆயிஷா நாயர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி புகாரியில் இன்னமல் இல்மு பித்தஅல்லும் அப்படின்னு சொல்றாங்க. கல்வி என்பது கற்றலின் மூலமாகத்தான். எந்த அளவுக்கு நாம் படிக்கிறோமோ கற்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் அறிவை தெரிந்து கொள்ள முடியும். இன்றைக்கு அறிவார்ந்த சமூகமாக இருக்க வேண்டிய முஸ்லிம் சமூகம் எதனால் படி படி என்று இஸ்லாம் சொல்கிறது, குர்ஆன் சொல்கிறது. படிக்காமல் இஸ்லாமிய அடிப்படை கோட்பாட்டை ஆழமாக புரிந்து கொள்ளாமல் எவனும் முஸ்லீமாக இருக்க முடியாது. முஸ்லீமுக்கு பிறந்து விட்டேன் என்பதற்காக முஸ்லீமாக இருக்க முடியாது.
நான் இஸ்லாமிய சமூகத்தில் பிறந்து விட்டேன் என்பதற்காக முஸ்லீமாக இருக்க முடியாது. இஸ்லாத்தை நான் படித்து என்ன சொல்கிறது என்பதை புரிந்து அதன் வழியில் நடக்கிற போதுதான் நான் முஸ்லீமாக இருக்க முடியும். ஆதலால் தான் கல்விக்கு, அறிவுக்கு, படிப்புக்கு இஸ்லாம் முக்கியத்துவம் தருகிறது. படிக்கிறவனை உச்சத்தில் வைத்து இஸ்லாம் போற்றுகிறது. யர்ஃபஇல்லாஹு அல்லதீன ஆமனு மின்கும் வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜாத். அல்லாஹ் நம்பிக்கையாளர்களுக்கு பல அந்தஸ்துகளை, மூமின்களுக்கு பல படித்தரங்களை, உயர்வுகளை அல்லாஹ் வழங்குகிறான். அவர்களை உயர்ந்த இடத்தில் வைக்கிறான். யார் மூமின் என்று தன்னை பிரகடனப்படுத்திக் கொள்கிறாரோ, அல்லாஹ் தவிர்த்து அத்தனையும் எந்த சக்தியும் அற்றவை, அல்லாஹ்வுக்குத்தான் அனைத்து ஆற்றலும் சக்தியும் இருக்கிறது என்று எவன் மற்றவர்களெல்லாம் புறந்தள்ளி விட்டு அல்லாஹ்தான் என் கடவுள் என்று அடியெடுத்து வைக்கிறானோ அந்த கணமே அல்லாஹ் அவனுக்கு உயர்ந்த அந்தஸ்தை கொடுக்கிறான். அவனுடைய அனைத்து பாவங்களும் மன்னிக்கப்பட்டு அன்று பிறந்த பாலகனை போன்று அவன் பரிணமிக்கிறான். அப்போதே அவன் இறந்து விட்டால் அவனுக்கு நேரடியாக சொர்க்கத்தை அல்லாஹ் தருகிறான். இந்த அளவிற்கு நம்பிக்கைக்கு அல்லாஹ் அந்தஸ்தை தருவது போல வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜாத், யாருக்கு அறிவு கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அவர்களுக்கும் அல்லாஹ் பல அந்தஸ்துகளை, உயர்வுகளை அல்லாஹ் தருகிறான். கல்விக்கும் அறிவுக்கும் கற்றலுக்கும் இஸ்லாம் மிகப்பெரிய அந்தஸ்தை வழங்கியிருக்கிறது என்பதை நாம் இதிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டும். ஆதலால் தான் இஸ்லாமிய சமூகம் குழந்தை பருவத்திலிருந்தே இஸ்லாத்தை படித்துக் கொள்ள வேண்டும் என்று அவர்களுக்கு போதிக்கப்படுகிறது, வலியுறுத்தப்படுகிறது. உங்கள் குழந்தைகளை இந்த பருவத்திலேயே அவர்களை நீங்கள் மதரசாக்களுக்கு அனுப்புங்கள், படிக்க வையுங்கள். இங்கு நம் மதரசாவில் படிக்கக்கூடிய குழந்தை உரை நிகழ்த்ததை பார்த்தீர்கள். இதற்கு நாம் அளிக்கிற முக்கியத்துவம் எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை உங்களுடைய மனசாட்சியை தொட்டு நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். இங்கு வந்து படிக்கக்கூடிய குழந்தைகள் அரை மணி நேரம்தான் அவர்கள் முழுமையாக இங்கு நடக்கின்ற வகுப்புகளில் பங்கெடுத்துக் கொள்கிறார்கள். அடுத்த நிமிடங்களில் எனக்கு ஸ்கூலுக்கு பஸ் வந்துடும், எனக்கு டியூஷன் இருக்கு, எம்மா பேக்கு தூக்கிட்டு அங்கே நிற்குது, நான் பள்ளிக்கூடத்துக்கு போகணும் என்று அவர்கள் காலில் சக்கரத்தை கட்டிக்கொண்டு அடுத்து பாய்வதற்கு தயாராகின்றார்கள்.
அரை மணி நேரம்தான். இதை இஸ்லாத்தை, இஸ்லாமிய கோட்பாட்டை, இஸ்லாமிய அறிவை நாம் புரிந்து கொள்வதற்கு, தெரிந்து கொள்வதற்கு ஒரு நாளில் நம் குழந்தை அதற்கென்று ஒதுக்கக்கூடிய நேரம் அரை மணி நேரம் தான். அந்த அரை மணி நேரத்தில் என்ன தெரிந்து கொள்ள முடியுமோ அதைத்தான் தெரிந்து கொள்ள முடியும். இது குழந்தை பருவத்திலேயே இந்த நிலை என்றால், ஒரு கட்டத்திற்கு பிறகு, குடும்ப தலைவியாக ஆனதற்கு பிறகு இஸ்லாமியை நாம் தெரிந்து கொள்ள முடியுமா? படிக்க முடியுமா? அதற்கு நேரம் கிடைக்குமா? சட்டிப்பானை கழுவுறதுக்கு நேரம் கிடைக்காது. வீட்டில் இருக்கிற அடுப்படி வேலைக்கு நேரம் பத்தாது. அதையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் டிவியை தட்டி தொடரில் உட்கார்ந்து டைம் பாஸ் பண்றதுக்கு நேரம் போதாது என்ற நிலைதான் இன்றைக்கு இந்த சமூகத்தில் முஸ்லிம்களுடைய கற்றல் இருக்கிறது. கற்றல் சரியான முறையில் இல்லாதனுடைய விளைவு எதையும் எப்படியும் மனம் போன போக்கில் செய்ய வேண்டும் என்ற நிலைக்கு நாம் தள்ளப்பட்டு விடுகிறோம். இஸ்லாம் என்கிற பெயரில் நாம கற்பனை செய்யக்கூடியவைகளை எல்லாம் நாம் செய்வதற்கு துணிந்து விடுகிறோம். இதன் விளைவு இந்த உலகில் நிச்சயமாக நாம் அனுபவிக்கப் போவதில்லை. இறப்புக்கு பிறகு அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் இதற்கான பிரதிபலனை அது ஒன்று தண்டனையாக அல்லது அல்லாஹ்வுடைய பரிசாக நமக்கு அது கிடைக்கும். எந்த அளவுக்கு இஸ்லாமை புரிந்து நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்கிறோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ்விடத்தில் அதற்கான மதிப்பு இருக்கிறது. நம் மனம் போன போக்கில் நாம் எதையும் செய்ய வேண்டும் என்ற நிலைக்கு நாம் தள்ளப்படுவோம் என்று சொன்னால் அல்லாஹ் நிச்சயமாக நம்மை கண்டிப்பான். ஆதலால் தான் இஸ்லாம் எதை செய்வதாக இருந்தாலும் அது குறித்து முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்து கொண்டுதான் நாம் அதை செய்வதற்கு முன்னுக்கு வர வேண்டும். வீட்டிலே ஒரு சமையல் பண்ணணும் வைங்க, எப்படி சமையல் பண்றது அப்படின்னு சொல்லி புதிதாக சமையல் பண்ணுவதற்கு அடுப்படைக்கு போன ஒரு பொண்ணு என்ன, அங்க இருக்கிற பெரியவங்ககிட்ட, உம்மாட்ட அல்லது மாமிட்ட அல்லது கூட இதனால அனுபவப்பட்டவங்ககிட்ட கேட்டுக்கிட்டு தான் என்ன செய்வாங்க, சமைப்பாங்க. இல்ல சமையல் தானே, நான் எப்படினாலும் என்ன செய்வேன், இதை முன்னால விடுவேன், இதை பின்னால விடுவேன், ஒரு மாதிரி என்ன கிண்டி எடுத்துருவேன் என்றால் அது நம்முடைய வாய்க்கு ருசியாக இருக்காது. ஒரு சாதாரணமாக சில மணி துளிகள் மென்னு சவைத்து உண்ணுகிற உணவை குறித்து, உணவை தயாரிப்பது குறித்து தெரிந்துதான் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற நாம் நிரந்தரமான ஒரு வாழ்க்கை இன்பமாக அனுபவிக்க வேண்டும் என்றால் அதை அடைவதற்கான வழியை நாம் தெரிய வேண்டுமா வேண்டாமா? அதை அறிந்து கொள்ள வேண்டும். அப்படி அறிந்து கொண்டால் மட்டும்தான் நிரந்தர வாழ்க்கையில் நிம்மதியை நாம் பெற முடியும். இல்லை என்றால் நிம்மதியற்ற நிரந்தர வாழ்க்கை தான், நரக வாழ்க்கை தான் மறுமையில் கிடைக்கும். ஆதலால் கற்றலுக்கு நாம் முக்கியத்துவம் தர வேண்டும். இதுக்கு முன்னால வாசிப்பு என்பது பிரதானமாக இருந்தது. புத்தகத்தை எடுத்து படிப்பது, அது என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று தெரிவது என்பது மிக முக்கியமானதாக இருந்துச்சு. இப்போ வாசிப்பதெல்லாம் எடுபட்டு போய் இப்போ மொபைல் போன்ல வலிப்பதுதான் இப்ப என்ன நடந்து கொண்டிருக்கிறது. அதை அப்படியே தடவி தடவி விட்டு என்ன செய்யறோம், நாம நேரத்தை போக்கிக் கொண்டிருக்கிறோம். வாசிக்கிற பழக்கமே இல்லை. ஒரு செய்தியை குறித்து அல்லது ஒரு தலைப்பை குறித்து அல்லது ஒரு சப்ஜெக்டை குறித்து நாம் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று அதற்கென்று சில மணி நேரங்களை ஒதுக்கி அதை படித்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற எண்ணம் இன்றைக்கு சுத்தமாக அருகி போய்விட்டது. இப்படி இருந்தால் நாம் இஸ்லாமை எப்படி தெரிந்து கொள்ள முடியும்? இதை நாம உருவாக்கி கொள்வதற்கான வாய்ப்பில்லை, வழி இல்லை என்பதற்காகத்தான் இந்த ஜாமியா நஜாஹில் உங்களுக்கான வாய்ப்பு உருவாக்கப்பட்டிருக்கிறது. பாருங்கள், வந்து இங்கு இணைந்து படியுங்கள், கொஞ்சமாவது இஸ்லாத்தை பற்றி அதனுடைய அடிப்படையாவது நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் என்று நாம் என்ன செய்கிறோம், இதை ஒவ்வொரு கட்டங்களிலும் நாம் வலியுறுத்துகிறோம். இஸ்லாமை தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்? இஸ்லாமை தெரிந்து கொண்டுதான் செயல்பட வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் பெரும்பகுதியில் ஈமானை சொல்கிற போது செயல்களை குறித்தும் அல்லாஹ் சொல்கிறான். நம்பிக்கை, நம்பிக்கையின் அடிப்படையில் செயல்படுதல், இரண்டும் சேர்ந்ததுதான் ஒரு முஸ்லிம். இரண்டும் இல்லை என்றால் முஸ்லிம் இல்லை, மூமின் இல்லை என்று இஸ்லாம் வலியுறுத்தி சொல்கிறது. அப்ப நாம் செய்யக்கூடிய செயல் குறித்த புரிதல் எப்படி என்பதை குர்ஆனிலிருந்து ஹதீஸிலிருந்து நாம் தெரிந்து கொண்டு செயல்பட்டால் மட்டும்தான் அந்த செயலுக்கு அல்லாஹ்விடத்தில் நன்மை உண்டு. அல்லாஹ் அதற்கு பரிசை தருவான். என் விருப்பப்படி நான் செயல்படுவேன் என்று சொன்னால் அதற்கு எந்த மரியாதையும் அல்லாஹ்விடத்தில் இல்லை. இரண்டாவது, எதை தெரிந்து கொண்டோமோ அதை நாம் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்கு முயற்சி எடுக்க வேண்டும். ஏதோ இங்க கேட்டோம், ஏதோ இங்க படித்தோம், அதை இங்கேயே மூடி வச்சுட்டு நான் எப்படி இருப்பேன் என்று சொன்னால் அது அதை விட மோசம். எதை விட தெரியாதவன் செய்வதை விட தெரிந்து அதை செய்யாமல் இருப்பது மிக மோசமான ஒரு செயல், யூதர்களுடைய செயல் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை கடுமையாக என்ன செய்கிறார்கள், எச்சரிக்கின்றார்கள். எவன் தெரிந்து அதன்படி வாழவில்லையோ அவன் கழுதைக்கு சமம். அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிடுகிறான். மஸலுல் லதீன ஹும்மிலு தௌராத் சும்ம லம் யஹ்மிலுஹா கமஸலில் ஹிமார் யஹ்மிலு அஸ்ஃபாரா. தௌராத் யாருக்கு வழங்கப்பட்டதோ அவர்கள் தௌராத்தின்படி வாழாமல் இருந்ததால் கழுதைக்கு சமமானவர்கள். தௌராத் என்பது குர்ஆன் மாதிரி ஒரு வேதம், யூத சமூகத்திற்கு வழங்கப்பட்டது. அப்ப அந்த வேதத்தில் உள்ளபடி அவர்கள் வாழவில்லை. தௌராத்தை ஏற்றுக்கொண்டார்கள், தௌராத்தை நம்பினார்கள், அல்லாஹ்வின் வேதம் என்று ஏற்றுக்கொண்டார்கள். தௌராத்தில் சொல்லப்பட்டபடி வாழ்ந்தார்கள் என்றால் வாழவில்லை. அப்ப பொதி சுமக்கும் கழுதைக்கு சமமானவர்கள். கழுதையினுடைய முதுகுல என்ன ஒரு 100 குர்ஆனை மூட்டையா கட்டி வச்சா அது குர்ஆன் சொல்லி கழுதைக்கு தெரியுமா? கழுதைக்கு தெரியாது. என்னமோ முதுகுல ஏற்றி வச்சிருக்காங்கன்னு சொல்லி என்ன செய்யும், எனக்குன்னா அது போற போக்குல போகும், அது செய்யறது செய்யும். இது மாதிரி யூதர்கள் என்று அல்லாஹ் கழுதையோடு யூதர்களை ஒப்பிடுகிறான். அது யூதர்களுக்குத்தான், முஸ்லிம்களுக்கு இல்லை என்று ஒதுக்கி தள்ளிவிட முடியுமா? முடியாது. குர்ஆனை நீங்கள் நம்பி இருக்கிறீர்கள், முஸ்லீம் என்று உங்களை சொல்லிக் கொள்கின்றீர்கள். குர்ஆனில் சொல்லப்பட்டபடி ஹதீஸில் சொல்லப்பட்டபடி நீங்கள் வாழவில்லை என்றால் நீங்களும் பொதி சுமக்கும் கழுதையும் ஒன்றுதான். நானும் வாழவில்லை என்றால் நானும் பொதி சுமக்கும் கழுதையும் ஒன்றுதான். நாம் கழுதையாக இருக்க போகிறோமா, இல்லை முஸ்லீமாக வாழப் போகிறோமா என்பதை உங்கள் மனசாட்சிக்கு நான் விட்டு விடுகிறேன். எதை நாம் கற்கிறோமோ அதை முடிந்த அளவுக்கு நம் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்கு முன்னுக்கு வர வேண்டும். முடிந்த அளவிற்கு இத்தகுல்லாஹ மஸ்ததஅதும், அல்லாஹ்வை முடிந்த அளவுக்கு பயந்து கொள்ளுங்கள். என்னால் இவ்வளவுதான் முடியும், இவ்வளவுதான் நடைமுறைப்படுத்த முடியும் என்று சொல்லுகிற அளவுக்காவது நீங்க என்ன செய்யுங்க, எதை கேட்டீர்களோ எதை புரிந்தீர்களோ அதை உங்கள் வாழ்க்கையில் கடைபிடியுங்கள், அதை செய்யுங்க. அதை செய்கிற போது, கடைபிடிக்கிற போது குடும்பத்திலே எதிர்ப்புகள் வரலாம், நட்போட்டத்தில் வரலாம், வட்டாரத்தில் வரலாம். அவர்களுடைய திருப்தி எனக்கு ஒரு பொருட்டல்ல, அல்லாஹ்வுடைய திருப்தி தான் எனக்கு வேண்டும். இவர்களெல்லாம் நாளை மறுமையில் வந்து என்னை கரை சேர்க்கப் போவதில்லை. அல்லாஹ் நாடினால் மட்டும்தான் என்னை நரகத்திலிருந்து காப்பாற்றி சொர்க்கத்துக்கு அனுப்புவான். இவர்களுடைய பொருத்தம் எனக்கு தேவையில்லை. ரிதுவான மினல்லாஹி அக்பர், அல்லாஹ்வுடைய பொருத்தம் தான் மிக மேலானது, பெரியது என்று அல்லாஹ் குர்ஆன் சொல்கிறார். இறை பொருத்தத்தை எட்டி பிடிக்க வேண்டும் என்று சொன்னால் எதை வாரந்தோறும் நாள்தோறும் செவி வழியாக கேட்கிறோமோ, குர்ஆனாக ஹதீஸாக, அதை நம் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த வேண்டும். எவர் எதிர்த்தாலும், எவர் நம்மை ஏசினாலும், எவர் நம்மை புறக்கணித்தாலும் அல்லாஹ் என்னை புறக்கணிக்கவில்லை என்ற அந்த எண்ணத்தோடு நம்முடைய வாழ்க்கை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் அற்பமான இந்த உலக வாழ்க்கை, நிரந்தரமற்ற இந்த உலக வாழ்க்கையை விட்டும் நாம் பிரிந்தால் அல்லாஹ்வுடைய திருப்திக்குரிய ஒரு வாழ்க்கையை நாம் அடைய முடியும். அதற்கு இது அடிப்படையாக இந்த கல்வி முறை, இந்த போதனை முறை திகழ வேண்டும். நீங்களும் அதற்கு முழுமையாக ஒத்துழைக்க வேண்டும். அல்லாஹ் அத்தகைய நன்மக்களாக உங்களையும் என்னையும் ஆக்கி அருள வேண்டும் என்று கேட்டு என் வார்த்தைகளை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இந்த ஞாயிற்றுக்கிழமை வகுப்பை பற்றி சொல்லுங்கள். ஞாயிற்றுக்கிழமை வகுப்பு.
வாரந்தோறும் நம்முடைய மதரசாவில் குடும்ப பெண்களுக்காக சனி ஞாயிறு வகுப்பு நடைபெறுகிறது. ஒரு வருடம் கல்வி பாடத்திட்டத்தில், கல்வி திட்டத்தில் நடக்கிறது. ஒரு வருடம் முடிந்ததற்கு பிறகு விரும்பினால் இன்னொரு வருடம் இணைந்து படித்துக் கொள்ளலாம். அது மட்டுமல்லாமல் வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை 5 முதல் மாலை 5 முதல் 6 மணி வரை ஒவ்வொரு வாரமும் பெண்களுக்கென்று நிகழ்ச்சியை அதாவது நிகழ்ச்சிக்கு நடைபெறுகிறது. அந்த நிகழ்ச்சியிலும் நீங்கள் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும். எந்த அளவுக்கு இது மாதிரியானவைகளுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் இஸ்லாமை புரிந்து கொள்ள முடியும். நாம் அன்றாடம் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளில் கூட எத்தனையோ விஷயங்களை நாம் தெரியாமல் இருப்போம். அதை இது மாதிரியான நிகழ்ச்சியில் நீங்கள் கலந்து கொள்வதன் மூலம் தெரிந்து கொள்ள முடியும். எத்தனை பேருக்கு தொழுமுறை தெரியாமல் இருக்கும், தொழுகையில் எந்தெந்த நேரத்தில் ஓத வேண்டும் என்று தெரியாமல் இருக்கும். எத்தனை பேருக்கு சாப்பாட்டு முறை தெரியாமல் இருக்கும், சாப்பாட்டில் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கம் தெரியாமல் இருக்கும், எத்தனை பேருக்கு அடிப்படைகள் தெரியாமல் இருக்கும். அடிப்படையே இல்லாமல் அதன் மேல் கட்டப்படக்கூடிய கட்டடங்கள் அப்படியே சரிந்து போய்விடும். இஸ்லாத்தினுடைய அடிப்படைகளே தெரியாமல் எத்தனை பேர் இருப்போம். இதையெல்லாம் நாம் எங்க போய் தெரிந்து கொள்ள முடியும்? இங்கு நடக்கக்கூடிய இது மாதிரியான நிகழ்ச்சிகளில் பங்கெடுத்தால் மட்டும்தான் அதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். அதனால் தாய்மார்கள், எதற்கெல்லாமோ நாம் நேரம் ஒதுக்கி, எதற்கெல்லாமோ அதற்காக 2 நாள் 3 நாட்களுக்கு முன்னரே நம்மை தாம் தயாரித்துக் கொண்டு பங்கெடுத்துக் கொள்ளுகின்ற அளவிற்கு ஆர்வத்தோடு இருக்கிற நாம் வாரம் தவறாமல் ஞாயிற்றுக்கிழமை 5 மணி முதல் 6 மணி வரை நடக்கின்ற இந்த நிகழ்ச்சியில் நாம் ஏன் பங்கெடுத்துக் கொள்ளக்கூடாது? நாம் நம்பி இருக்கிற கோட்பாட்டை, குர்ஆனை, ஹதீஸை ஏன் நாம் தெரிந்து கொள்ளக்கூடாது என்கிற ஒரு உறுதிப்பாடு இருந்தால் நிச்சயமாக நாம் நம்முடைய கால்கள் அதை நோக்கி நகரும். அப்படி நாம் நகர்ந்தால், அடியெடுத்து வைத்தால் அல்லாஹ் சொர்க்கத்தை நோக்கி நம்மை நகர்த்தி கொண்டு செல்கிறான். நபி அவங்க சொன்னாங்க, மன் சலக தரீகன் யல்தமிசு ஃபீஹி இல்மன் சஹலல்லாஹு தரீகன் இலல் ஜன்னா. யார் அறிவை தேடி ஒரு வழியில் பயணிக்கின்றாரோ அல்லாஹ் அவனுக்கு சொர்க்கத்திற்கான வழியை இலகுவாக்குகிறான் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். நாம் தேடுவது அறிவை. எந்த அறிவை? இஸ்லாமிய அறிவை, குர்ஆன் அறிவை, ஹதீஸ் அறிவை நாம் தேடி அடியெடுத்து பயணிப்போம் என்றால் அல்லாஹ் நம்மை அப்படியே வழிநடத்தி கொண்டு சொர்க்கத்துக்கு கொண்டு போய் சேர்த்து விடுவான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். அதனால வேறு எதற்கெல்லாமோ நாம் நேரம் ஒதுக்கிறோம், இஸ்லாமிய அறிவை அறிந்து கொள்வதற்கு நாம் நேரம் ஒதுக்குகிறோமா? நாளை இதுவும் உங்களுக்கு விசாரிக்கப்படும். இங்கு இதெல்லாம் போதிக்கப்பட்டது, அதையெல்லாம் நீங்கள் ஏன் போய் தெரிந்து கொள்ளவில்லை என்ற விசாரணை இருக்கிறது. எனக்கு தெரியாது. லவ் குன்னா நஸ்மஉ அவ் நஅகிலு மா குன்னா ஃபி அஸ்ஹாபி ஸஈர். அல்லாஹ் நரகத்தில் ஒரு கூட்டத்தாரை போடுவான். அப்படி போடுகிற போது ஐயையோ, நாங்கள் இவர்கள் செய்த இந்த பயானை, இந்த உரையை, இந்த அறிவுரையை நாங்கள் கேட்டிருந்தால், அதை நாங்கள் விளங்கி இருந்தால் நாங்கள் நரகத்திற்கு வந்திருக்க மாட்டோமே என்று சொல்வார்கள். சூரத்துல் முல்க், தபாரக் சூராவில் அல்லாஹ் சொல்கிறான், கேட்டிருந்தால் விளங்கியிருந்தால் நான் நரகத்திற்கு வந்திருக்க மாட்டோமே. நான் என்ன பொருள்? அப்ப கேட்கல.
புரியல. இப்ப புரியாம கேட்காம இருந்தால் எங்கதான் போவோம்? நரகத்துக்கு தான் போவோம். அதனால நாம் இஸ்லாமை புரிந்து கொள்வதற்கு, அதை செவிமடுப்பதற்கு, வழங்கிக் கொள்வதற்கு வழி இது மட்டும்தான். இது மாதிரியானவைகளில் நீங்கள் பங்கெடுத்துக் கொள்வதன் மூலம்தான் அதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும், தெரிந்து கொள்ள முடியும். எனவே அந்த வாய்ப்பையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.